ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வயலுக்கு போகலாம். பாருங்கள், இதான் எங்கள் வயல். இதில் வந்து இப்போ வந்து கம்பு போட்டிருக்கோம். இதான் கம்பு பயிர், கம்பு பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது விதைச்சி 2 மாதம் ஆகுது. எவ்வளோ குட்டி குட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுலேருந்து வர்ற பூவிலேருந்து தான் நமக்கு வந்து கம்பு வந்து வரும். பாருங்கள், இப்போ பெரிய சைஸ் ஆகிட்டுது, பூ பூக்க ஆரம்பிச்சிட்டுது. ஒவ்வொரு பயிர்லேருந்தும் ஒரு பூ வந்திருக்கு. இது வந்து இன்னும் ஒரு 15 டேஸில் வந்து நல்லா கம்பாக வந்து உருவெடுத்துடும். இப்போ இந்த கருதெல்லாம் அறுத்து வெயிலில் காய வச்சு அதை அடித்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கம்பு ரெடி ஆகிடும். இது வந்து உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. பாருங்கள், பூ எப்படி நல்லா நீட் நீட்டாக வச்சுருக்கு பாருங்கள். உங்களுக்கு இதில் கம்பு வந்தவுடனே நான் அடுத்தது அப்டேட் கொடுக்குறேன். இது எவ்வளோ சூப்பராக ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.